வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்ட அரசு அதிபராக பிரதீபன் சம்பிரதாயபூர்வமாக பொறுப்பேற்பு. ஈரான் இஸ்ரேல் போர் தங்கத்திலும் தாக்கம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கனடாவிற்கு விஜயம். ஈரானை தொடர்ந்து இஸ்ரேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல். தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கையின் பொருளாதார மீட்பு முயற்சியில் சமூக உரையாடலின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகளின் பொது சேவை தின நிகழ்வில் அரசு துறை அதிகாரிகள், தொழிற்சங்கங்கள், அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் கலந்து அரசு சேவை வளங்களை மேம்படுத்தி சமூக ஒற்றுமையையும் முன்னேற்றம் உயர்மட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அரசு சேவையின் மாற்றும் சக்தி, சமூக நம்பிக்கை மற்றும் அமைதி நிலை நிறுத்தலில் சமூக உரையாடலின் முக்கிய பங்கு ஆகியவற்றை வலியுறுத்தி இலங்கையின் பொருளாதார மீட்பு மற்றும் சமூக முன்னேற்றம் நோக்கி அரசு துறையின் முக்கிய பங்களிப்பை முன்வைத்தது. நிறுவன ரீதியான சீர்திருத்தம் மற்றும் பொருளாதார மீட்சி தொடர்பில் ஒரு சவாலான காலகட்டத்தில் இலங்கை தொடர்ந்து பயணித்து வருவதால் அரசு துறையானது தேசிய முன்னேற்றத்தின் முக்கிய இயக்கமாகவும் குடிமக்களுக்கும் அரசிற்கும் இடையிலான பிரதான இடைமுகமாகவும் உள்ளது. எனினும் மட்டுப்படுத்தப்பட்ட நிதி வளம், அதிகரித்து வரும் சேவை தேவைகள் மற்றும் பலவீனமான நிறுவன உரையாடல் செயல்முறைகள் என்பன அரச நிறுவனங்களை குறிப்பிடத்தக்க அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்ட அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்றைய தினம் சம்பிரதாய பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அவருக்கு சக ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறித்த பதவியேற்பு நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் மேலதிக மாவட்ட அரசு அதிபர் ஸ்ரீமோகன் தலைமையில் மத தலைவர்கள், மாவட்ட செயலக ஊழியர்கள், பிரதேச சபையின் செயலர்கள் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல்துறை சார் பொறுப்பு நிலை அதிகாரிகள் பிரசன்னத்துடன் நடைபெற்றது. சக ஊழியர்களால் வரவேற்கப்பட்ட அரசு அதிபர் பிரதீபன் மாவட்ட செயலரின் அதிகாரப்பூர்வ அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல மாதங்களாக மாவட்ட அரசு அதிபர் வெற்றிடம் இருந்து வந்த நிலையில் பதில் அரசு அதிபராக கடமையாற்றி வந்த எம் பிரதீபன் சில தினங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்தின் அரசு அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார். அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்ட பிரதீபனுக்காக நியமன கடிதம் கடந்த 20/6/2025 அன்று அமைச்சரவை செயலாளர் WMDJ பெர்னாண்டோவினால் நியமன கடிதம் பெற்றிருந்தார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தற்போதைய மோதலினால் சில நாட்களாக சர்வதேச சந்தையில் அதிகரித்து வந்த எண்ணெய் விலை இன்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ள நிலையில் தங்க விலையிலும் சிறிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் சர்வதேசத்தில் தங்கத்தின் விலையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 3348.91 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை 1000 ரூபாவால் குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதலீடுகளுக்கான சாதகமான சூழல் வடக்கில் உருவாகி வருகின்றது. முதலீட்டாளர்கள் இங்கு முதலிடும் பொழுது அவர்களுக்குரிய தொழிற்படையை, மனித வளத்தை தயார்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கான பணிகளையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதுடன் சமாந்தரமாக ஏற்றுமதியை நோக்கிய தயார்படுத்தலும் எங்களுக்கு தேவை என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐநாவின் தொழில் மேம்பாட்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண சபை பணியாளர்களுக்கான தர முகாமைத்துவம் கருத்துக்களிலிருந்து சான்றிதழ் வரை எனும் தலைப்பிலான பயிற்சி பட்டறை வடக்கு மாகாண சபை மாநாட்டு மண்டபத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. யுனிடோ நிறுவனத்தின் தேசிய தர உள்கட்டமைப்பின் நிபுணர் திருமதி சுமதி ராஜசிங்கம் வளவாளராக கலந்து கொண்டார். பயிற்சி பட்டறையை ஆரம்பித்து வைத்த ஆளுநர் காலத்தின் தேவை அறிந்து யுனிடோ நிறுவனம் முன்னெடுத்துள்ள முயற்சியை பாராட்டினார். இந்நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் திட்டமிடல் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொது நலவாய நாடுகளின் கற்றல் ஆலோசனை குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை கனடாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். பொதுநலவாய நாடுகளின் கற்றல் ஆலோசனை குழு கூட்டம் ஜூன் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை கனடாவின் வான்கூவர் நகரத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பெண்களின் கல்வி மற்றும் உயர்கல்வி அபிவிருத்திகள், டிஜிட்டல் மயமாக்கல் ஆகியவை தொடர்பில் கவனம் செலுத்தப்படவுள்ளது. இந்த கூட்டத்தில் நிறுவனங்களின் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல், பாலின சமத்துவம், அபிவிருத்திக்கான முதலீடு தொடர்பில் ஆகிய விவாதங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன.
கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தை ஒரு வருடத்தில் நவீனப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு இணையாக நாடளாவிய ரீதியில் 50 பிரதான பேருந்து நிலையங்களை நவீனப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கு விமானப்படையின் ஆதரவு பெற்றுக் கொள்ளப்படவுள்ளது. மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் உணவகம், ஓய்வறை, பயணச்சீட்டு வழங்குமிடம், நிர்வாக பிரிவு, செயற்பாட்டு அறை மற்றும் சாரதிகள் தங்குமிடம் ஆகியவற்றை நவீனமயப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஹெக்டேர் 1.42 நிலப்பரப்புடன் கூடிய மத்திய பேருந்து நிலையம் 1964ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டதுடன் நாளாந்தம் 1500 தொடக்கம் 2000 வரையிலான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அடுத்து வருவன உலகச் செய்திகள். 12 நாட்களாக நீடித்த பதற்றமான போரை முடிவிற்கு கொண்டு வரும் வகையில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளன. முன்னதாக ஈரான் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் தற்பொழுது இஸ்ரேலும் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முக்கியமான முடிவு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மத்தியஸ்தால் இந்த முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் நேற்று திங்கட்கிழமை அதிகாலை தனது சமூக ஊடக பக்கத்தில் இதை உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த 12 நாட்களாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பதற்றம் அதிகரித்து வந்த நிலையில் ஈரான் தனது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேலின் பீர்ஷெபா நகரத்தில் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இஸ்ரேல் தரப்பு தெரிவித்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் டெஹ்ரானில் உள்ள அரசு இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ட்ரம்ப் நேற்று திங்கட்கிழமை ஒரு முழுமையான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவித்திருந்தார். இதன் மூலம் இரு நாடுகளும் தங்கள் நடவடிக்கைகளை நிறுத்தி அமைதியை மீட்டுவதற்கு உடன்பாடு அடைந்துள்ளன. இந்த ஒப்பந்தம் தற்பொழுது அமெரிக்காவின் மத்தியஸ்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் உலக நாடுகள் அதன் அமல் செயல்பாடு மற்றும் நீடித்த அமைதியை உறுதி செய்வதில் கவனம் செலுத்தி வருகின்றன. ட்ரம்ப் தனது அறிவிப்பில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இப்போது அமுலில் உள்ளது, அதை மீற வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார். மேலும் ஈரான் தனது இறுதி ஏவுகணை தாக்குதலை நிலைநிறுத்தியதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதற்கு உடன்பாடு தெரிவித்ததாகவும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை குறைக்க வாய்ப்புள்ளதாகவும், ஆனால் ஈரானில் அணு ஆயுதம் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை திறன்கள் முழுமையாக அகற்றப்பட்டதா என்பதில் இன்னும் சந்தேகங்கள் நீடிக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமலுக்கு வந்துள்ளதாகவும் அதை தயவு செய்து மீற வேண்டாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் ஈரானின் 3 அணு ஆயுத தளவாடங்கள் மீது பஸ்டர் பங்கர் குண்டுகளை போட்டு அமெரிக்கா அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. இதனை அடுத்து நேற்றிரவு கட்டாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் அதிரடியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் இரு நாடுகளுக்கு இடையே எந்த போர் நிறுத்தமும் இல்லை என ஈரான் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் 12 நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் நடைபெற்று வந்த இஸ்ரேலுடனான போரிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சண்டை நிறுத்தத்தை ஈரான் அறிவித்திருப்பதாகவும் இந்திய நேரப்படி காலை 9:30 மணி முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. அது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் இப்போது முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டது, தயவு செய்து அதை மீறாதீர்கள் என பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்திற்கு சில மணி நேரம் எஞ்சியுள்ள நிலையில் கடைசியாக இஸ்ரேல் மீது சரமாரியாக தாக்குதலை முன்னெடுத்துவிட்டு போர் நிறுத்த தொடங்கியதாக ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலில் 4 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயங்களுடன் தப்பியுள்ளதாகவும் இஸ்ரேலின் அவசர சேவைகள் அமைப்பு உறுதி செய்துள்ளது. ஈரானில் இருந்து 4 சரமாரி தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனை அடுத்து இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலையில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு இஸ்ரேல் மீதான பதில் தாக்குதல்களை நிறுத்திவிட்டதா ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அறிவித்துள்ளார். ஆனால் 6 மணியளவில் ஈரானில் இருந்து ஏவுகணை தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுக்க தொடங்கிய 2 வாரங்களுக்கு பிறகு ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு நடத்திய 2 நாட்களுக்கு பிறகு ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். உண்மையில் கத்தாரில் அமைந்துள்ள அமெரிக்காவின் மிகப்பெரிய ராணுவ தளம் மீது ஈரான் தாக்குதல் நடத்த தொடங்கிய நிலையிலேயே போர் நிறுத்தம் வேண்டும் என ட்ரம்ப் இரு நாடுகளையும் கட்டாயப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பை வெளியிட்ட 6 மணி நேரத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வர வேண்டும் என்றும் இரு நாடுகளையும் அவர் எச்சரித்துள்ளார். ஆனால் இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஈரான் தயாரில்லை என்று இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் ஈரானும் தாக்குதலை முன்னெடுக்காது என அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். இதனிடையே உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் விமானங்களுக்கு இஸ்ரேலில் வான்வழி மூடப்பட்டுள்ளதாக இஸ்ரேலி விமான நிலைய ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் ஈரானில் இருந்து வந்த சரமாரியான தாக்குதல்கள் காரணமாக அவசர விமானங்கள் உட்பட அனைத்து பயணிகள் விமானங்களுக்கும் விமானத்தை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. லீட்ஸ் ஹெடிங்லே விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் தொடரின் முதலாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியாவினால் நிர்ணயிக்கப்பட்ட L 371 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி 21 ஓட்டங்களை பெற்றிருந்தது. சாக் க்ரௌலி 12 ஓட்டங்களுடனும் பென் டக்கெட் 9 ஓட்டங்களுடனும் ஆட்டம் இழக்காதுள்ளனர். இரண்டாவது இன்னிங்ஸில் 10 விக்கெட்டுகள் மீதம் இருக்க இங்கிலாந்தின் வெற்றிக்கு மேலும் 350 ஓட்டங்கள் தேவைப்படுகின்றது. போட்டியில் இன்னும் 90 ஓவர்கள் வீசப்படுவதற்கு ஒரு நாள் முழுமையாக இருப்பதால் போட்டியில் முடிவு கிட்டலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று திங்கட்கிழமை காலை தனது இரண்டாவது இன்னிங்ஸை 2 விக்கெட் இழப்பிற்கு 90 ஓட்டங்களிலிருந்து தொடர்ந்த இந்தியா சகல விக்கெட்டுகளையும் இழந்து 365 ஓட்டங்களை பெற்றது. முதல் இன்னிங்ஸில் சதம் குவித்த அணித்தலைவர் சுப்மன் கில் 8 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்தார். ஆனால் ஆரம்ப வீரர் KL ராகுல், ரிஷப் பண்ட் ஆகிய இருவரும் நிதானமாகவும் திறமையாகவும் துடுப்படுத்தாடி நான்காவது விக்கெட்டில் 195 ஓட்டங்களை பகிர்ந்து இங்கிலாந்திற்கு நெருக்கடியை கொடுத்தனர். முதல் இன்னிங்ஸில் ஆக்ரோஷமாக துடுப்படுத்தாடிய சதம் குவித்த ரிஷப் பண்ட் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தி 140 பந்துகளில் 15 பவுண்டரிகளில் 3 சிக்சர்களுடன் 118 ஓட்டங்களை பெற்று 2 இன்னிங்ஸில் சதங்கள் குவித்து அரிய சாதனை ஒன்றை படைத்தார். மறுபக்கத்தில் பொறுமையுடன் துடுப்படுத்தாடிய KL ராகுல் 247 பந்துகளை எதிர்கொண்டு 18 பவுண்டரிகள் உட்பட 137 ஓட்டங்களை பெற்றார். எவ்வாறாயினும் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இணைப்பாட்டை முடிவிற்கு வர கடைசி 7 விக்கெட்டுகள் 77 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சரிந்தன. மத்திய வரிசையில் கருண் நாயர் 20 ஓட்டங்களையும் ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காமல் 25 ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சில் ஜோஷ் டங் 72 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், பிரைடன் கார்ஸ் 80 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், ஷோயப் ஃபஹீத் 90 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். முதலாவது இன்னிங்ஸில் இந்தியா 471 ஓட்டங்களையும் இங்கிலாந்து 465 ஓட்டங்களையும் பெற்றன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.